சார், எத்தனை கேப்டன் இருக்காங்க தளபதிங்க?
Thanks bro.
அதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த படத்தை நீங்க மக்கள் எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு மட்டும்தான் எனக்கு சொல்லுங்க.
காரணம் என்னன்னா, சண்முக பாண்டியன் வந்து 2013 நடிக்க வந்தார். 12 வருஷம் கழிச்சு இதுதான் மூணாவது படம் ரிலீஸ் ஆகுது. கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ எனக்கு படமும் வேணாம், எதுவும் வேணாம், அப்பாவோட இருந்து அவர் எப்பயாச்சும் நல்ல பண்ணி இந்த மக்களுக்கு கொண்டு வரணும்.
சார்,
அதுதான் அவர் 8 வருஷமா போராட்டம். இருந்தாலும் கேப்டன் இல்லை, இருந்தாலும் கேப்டன் உங்க சொத்து, நாங்களும் உங்க சொத்து. நான் எல்லா மேடையிலையும் சொல்றதான், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. சண்முக பாண்டியனை கொண்டாடுங்க. எங்க அப்பா எங்களை உங்களுக்காக தான் விட்டு சென்றிருக்காரு. இந்த மக்களுக்காக தொடர்ந்து எங்களை பணியை செய்வோம். நன்றி, வணக்கம்.
சார், சண்டை காட்சியில லெக் ஃபைட் கேப்டனே பாக்குற மாதிரி இருந்தது.
போய்கிட்டே இருந்தேன், போய்கிட்டே இருந்தேன், போய்கிட்டே இருந்தேன்.
அங்க பின்னாடி தம்பி முன்னாடி.
லெஃப்ட் ரைட் ஒதுங்கண்ணே. லெஃப்ட் ரைட் ஒதுங்கி எடுங்கண்ணே.
ஃபைட் சீக்வல் சூப்பராக இருக்கு. அருமையான படம். கேப்டன் எதிர்பார்த்து வந்தோம், கேப்டன் பார்த்த மாதிரி இருக்கு. Thank you. நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கேப்டன் வர சீன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு. வெரி குட், நல்லா பார்க்கலாம். பையன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. வெரி குட்.
இருக்கு, அப்படியே ரியலாவே இருக்கு, நல்லா இருக்கு, அருமை. முன்ன ஆ? எல்லாம் நல்லா இருக்கு கதை.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. அது ஏஐல சரியா இல்லை. தக் லைஃப்ல கமல் எப்படி காட்டுறாங்களோ அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த எஃபெக்ட் அவர் காட்ட மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு. ஏஐனுடைய அது ஒர்க்கு சரியா இல்லை, அவ்வளவுதான். மற்ற அதை கொஞ்சம் இன்னும் கவனம் காட்டியிருக்கலாம். ஆமா, அதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதெல்லாம் எதுவும் மாற்றம் இல்லை, அதெல்லாம் நல்லா இருக்கு. அந்த முயற்சியெல்லாம் வீண் போகல, நல்லா இருக்கு.
நல்ல ஆக்ஷனு எல்லாமே நல்லா இருக்கு படம்.
மறுபடியும் விஜயகாந்த் பாக்குறீங்க ஸ்கிரீன்ல எப்படி இருந்துச்சு?
புரியல.
மறுபடியும் விஜயகாந்த் கேப்டன் ஸ்கிரீன்ல
கண்டிப்பா வந்துடும். இப்போ வர இதை சூழ்நிலை பார்த்தா நல்லா இருக்கு படம். ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்ல ஆக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கு.
சூப்பர் ஆக்டிங், ஃபைட் சீன்லாம் ஆக்டிங் எல்லாமே அருமையாக இருக்கு. வராரு, ஒரு குறிப்பிட்ட சீன் வர்றாரு, ஒரு உதவி பண்ற மாதிரி வந்துட்டு போறாரு. நல்லா இருக்கு, அருமையான இருக்கு.
படம் சூப்பர் தான், படம் சூப்பராக இருக்கு. எல்லாம் ஆக்ஷன் செம மாசு. கேப்டன் படம் அவர் பார்த்தா அப்படியே இருக்கு. அப்படியே இருக்கு. மறுபடியும் கேப்டன் முடிஞ்சு அப்படியே உடம்புல அப்படியே இதாயிடுச்சு, வைப்ரேஷன். அதான் மாசா இருந்து ப்ரோ, செம மாஸ், செம மாஸ். பாட்டுலாம் சூப்பரா, அது அப்படியே தாய் பாட்டு மாதிரி அப்படியே செம்மையா இருந்து ப்ரோ. சூப்பர் ப்ரோ, எனக்கு கிடைச்சிச்சு ப்ரோ.
கேப்டன் வேற மாற்று கத்து கிடையாதுங்க. கேப்டன் தான். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா போடணும். தலைவரோட வாரிசு படம் ஹிட், சூப்பர் ஹிட். ஓகே, ரொம்ப நன்றி ஐயா. படம் ஹிட் ஐயா. அதான் சொல்லிட்டேனே, ஒரே பாட்டு வரல முச்சனே.
அதான் சொல்றேன்ல, படம் சூப்பர் ஹிட். அந்த பாட்டுக்கு யாருக்குமே ஹிட் ஆகுது. எங்க எத்தனை படம் போடுறாங்க, எத்தனை தலைவருக்கு போடுறாங்க பாட்டு. கேப்டன் ஒரு தவறு தான். இது யார் கேப்டனோட வாரிசு தான் அந்த பாட்டு ஹிட் ஆகும். சூப்பர். கண்டிப்பா சார், கண்டிப்பா பிடிப்பாரு. தடைகளை ஓடிக்கிறதா கேப்டன் எப்படி மக்களுக்கு நல்லது பண்ணாரோ அதே மாதிரி தான் வாரிசு. எவ்வளவு தடைகளை போட்டாங்க, படம் வரக்கூடாது, எல்லா தடையும் ஓடிச்சு இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆச்சு, வெள்ளி விழா காணும்.
கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கு. சின்ன கேப்டன் நல்லா இருக்காரு படம், ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பர் சூப்பருங்க, நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா பண்ணிருக்காங்க. ஃபைட்லாம் சூப்பர். அடுத்த சின்ன கேப்டன் அவரு. வாழ்க வளமுடன் வளர்க.
படம் அருமையா இருக்கு சார், அருமையா இருக்கு சார், சூப்பர் சார். கேப்டன் பேர் சொல்ற மாதிரி இருக்கு சார் படம். அருமையா இருக்கு சார், அருமையா இருக்கு. கண்டிப்பா ஆமா சார், ரொம்ப ஒரு சந்தோஷமாயிடுச்சு சார், ஆனந்தமாயிடுச்சு சார். வார்த்தையில சொல்ல முடியாது சார், சூப்பரா இருக்கு சார். நல்லா நல்லா பண்ணிருக்காரு சார், அருமையா பண்ணிருக்காரு.
படம் நல்லா இருக்கு சார், நல்லா நல்லா இருக்குமா. கேப்டன் சொல்லிக்கிறோமா, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி கேப்டன் சார் இல்லை, ஆனால் பட் நல்லா இருந்தது படம் சார். நல்லா இருக்கு தம்பி. அடுத்த முறை சூப்பரா ஆயிடுவார். இப்போ நல்லா தான் நடிச்சிருக்காரு. பாட்டுல சூப்பரா இருக்குது, இசை சூப்பரா இருக்குது, நல்லா இருக்கு
படம். சூப்பர் படம். வீக்கெண்ட் ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பாருங்க. Feel good movie, feel good movie. எல்லாருமே வந்து பாருங்க, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ஃபைட் சீன்லாம் சூப்பரா இருக்கு சார், வேற லெவல். கேப்டன் வேற சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு சந்தோஷம். நல்லா சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. பண்ணிருக்காரு,
நல்லா பண்ணிருக்காரு. நல்லா ஃபேமிலியோட பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். செமையா விஜயகாந்த் பார்க்கும்போது நல்லா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செமையா இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
கண்டிப்பா அதெல்லாம் ரொம்ப உண்மையிலே அதெல்லாம் நமக்கு கிடைக்காத வரம். இப்ப திரும்ப கிடைச்சது ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பா இந்த மாதிரியே நல்லா நடிச்சிட்டு வந்தாருன்னா கண்டிப்பா பிடிப்பாரு.
ஆமா, நீங்க தான் தூக்கி விடணும். ஏன்னா அவர் கேப்டன் இது போட்டாரு. ஆனா நீங்க தான் பத்திரிகை எல்லாம் தூக்கி விடணும் அவரை. செம ஹாப்பி, செம சந்தோஷம். இல்ல இல்ல, ரொம்ப சந்தோஷம் படம் பார்த்துல. இவ்வளவு நாளா அது கெடுத்து வாயில போட்டுட்டாங்க எல்லாமே. ஆனா இவ்வளவு நாளா வந்து எங்க அந்த படம் ரிலீஸ் பண்ண விடாம கெடுத்து வாயில போட்டாங்க. இல்லைன்னா போன மாசம் ரிலீஸ் ஆகுது 23ஆம் தேதி. தனியா வரும். ஆனா நல்லா 100% எங்க திருப்பி எங்க கேப்டனை பார்த்து, எங்க கேப்டன் பார்த்த மாதிரி இருக்குது படம். ஃபர்ஸ்ட் ஃபைட்ல சூப்பரா இருக்கு. மறுபடியும் திருப்பி எங்க கேப்டனை பார்த்த மாதிரி இருக்குது.
சூப்பரா இருக்குதுப்பா படம், நல்லா இருக்குது, அருமையா இருக்குது. குடும்பமா வந்து பாருங்க. எங்க கேப்டன் வந்திருக்காரு, இளைய கேப்டன். நல்லா இருக்குது, அருமையா இருக்குது. நம்ம நேர்ல பாக்குறது ஸ்கிரீன்ல பாக்குறது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய இருக்கு சார். அவங்க பிரிஞ்சிடறாங்களே, யானையும் அவரும் பிரிஞ்சிடறாங்களே, அதே கண் கலங்க செய்தான் சார். அவன் அனிமல்ஸ் அதை அடிச்சு கொடுமைப்படுத்துற மாதிரி எல்லாம் இருக்குது. அதுல கொஞ்சம் கண் கலங்க சேர்ந்தா நல்லா இருக்குது. ஆனா படம் குடும்பமா வந்து பாருங்க சார்.
அப்பா மாதிரி அப்பாவே தான் எங்களோட கேப்டன் மறு ஜென்மம் எடுத்து வந்த மாதிரி இருக்குது சார். உண்மைக்கு அந்த கண்ணால பாருங்க, எங்க கேப்டனை பாக்குற மாதிரி இருக்குது எங்களுக்கு. கொஞ்சம் கூட அசல்ல நாங்க அப்படியே எங்க கேப்டனை பாக்குற மாதிரி இருக்குது. அது எங்க கேப்டன் வராரு பாருங்க, அது இன்னும் அருமை. Thank you sir.
எப்படி
சூப்பரா இருந்ததுங்க, சூப்பரா இருந்தது. கேப்டன் வரசெல்லாம் எங்களுக்கு ஒரு சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. அந்த உணர்வு எங்களாலே ஒண்ணு சொல்ல முடியாத ஒரு இது. அந்த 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 சீன் எங்களால ஃபைட் பண்ணும்போதெல்லாம் சின்ன கேப்டனை பாக்குற மாதிரி இருந்துச்சு. அந்த கண் அந்த ஐயெல்லாம் அப்படியே சின்ன கண்டிப்பா பிடிப்பாப்ல, கண்டிப்பா இதுல சாதிச்சிருக்காப்ல, கண்டிப்பா இது சாதனை வரும், பிடிப்பாப்ல. அந்த அந்த அழுகிற மாதிரி கலங்குற மாதிரி சீன் அந்த பாச பிணைப்பு அந்த ஏன்னா அது அந்த அஞ்சு ஜீவன்களோட பழகி பழகி பாசத்தை கொடுத்தது. இது ரொம்ப பாசத்தை கொடுத்துருச்சு தம்பி, இதுல கொடுத்துட்டாங்க. அந்த கண் கலங்குற சீன்லாம் கேப்டன் வர்ற சமயம் அதெல்லாம் இருக்கு சார். ஆமா, குடும்பத்தோட பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருந்தது. ஏஐல வந்து ரமணாவோட படத்துல ப்ரொஃபஸர் கேரக்டர்ல இருந்து வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நல்லா கொடுத்து வந்திருந்தாரு. அதுல எங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கர ஒரு சந்தோஷம். அது அப்படி ஒரு சீன் வந்ததுன்ற பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். பொட்டு வச்ச தங்க குடம் கொடுத்து பாட்டு வந்ததுலயும் ரொம்ப இதுவா இருந்தது. லாஸ்ட்ல ஒரு நரபலியை பத்தி சொல்லி முடிக்கிறாங்க. படம் ரொம்ப அருமையா இருந்தது. கண்டிப்பா பார்க்கலாம் சார். சார் கண்டிப்பா சார். ஒரு பழமொழியே சொல்லுவாங்கல்ல, அப்பா 8 அடி 5 புள்ள 16, அந்த இது கொண்டு வந்துட்டாரு. கண்டிப்பா பிடிப்பாரு சார்.
மூவி சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து மூவி பார்க்கலாம். பிளாக்ஸ் எல்லாமே, ஆக்ஷன் பிளாக்ஸ், ஏஐ அதில் யூஸ் பண்ணியிருந்த எல்லாமே எல்லாமே சூப்பராக இருந்தது. சூப்பராக டோட்டலாகவே மூவிக்கு 10 out of 10 கொடுக்கலாம்.
தொடங்கும் போதே விஜயகாந்தோட தான் தொடங்குறாங்க படம்.
தொடங்கும் போது விஜயகாந்தோட தொடங்கல, அவரோட பையன்றதுனால சும்மா ஒரு ஏவி மாதிரி போட்டாங்க, அவ்வளோதான். அவரை வச்சு தொடங்கல. ஆக்சுவலாக எல்லா மூவிலையும் அவரோட ஃபோட்டோஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாங்க. பட் ஆனால் இவருக்குமே அந்த மாதிரி யூஸ் பண்ணி அவரோட சாங்ஸ் வந்து ஆக்சுவலாக எல்லாருக்குமே ஆப்ட் ஆகிறத விட அவரோட பையனுக்கு சூப்பராகவே ஆப்ட் ஆகி சூப்பராக இருந்துச்சு படம்.
அவர் வர சீக்வன்ஸ்லாம் எப்படி மேடம்?
அவரோட ஏஐ தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. பயங்கரமா இருந்துச்சு. ஆக்சுவலாக எதிர்பார்க்காத சீன் அது. ஆக்சுவலாக கேப்டன் அதில் வருவாருன்றதே, ஸோ வருவாருன்றதே எங்களுக்கு தெரியாது. ஏஐ யூஸ் பண்ணி டோட்டல் தேட்டரே இது பிளாஸ்ட் ஆயிடுச்சு அந்த சீன்ஸ். அப்போ ஆக்சுவலாக வந்து இது அப்பா பையன் எமோஷன்ஸை மிக்ஸ் பண்ணி பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. டோட்டலாக அதை கனெக்ட் பண்ற மாதிரி, கேப்டனோட அதை கனெக்ட் பண்ற மாதிரி தான் அவரோட ஃபீல் பண்ணி சென்டிமெண்ட்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்தது. புரியல.
பையன் என்ஜாய் பண்ணா?
என்ஜாய் பண்ணி பார்த்தாரு அவரு. கேப்டன் படம் எப்படி இருந்துச்சுப்பா?
சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு படம்?
சூப்பரா இருந்துச்சு.
கை காமி. கேப்டன் எப்படி கை காமிப்பாங்க? சூப்பர், thank you சொல்லு.
Thank you.